அத்தியாயம் எழுபத்தி மூன்று சூரத்துல் முஸ்ஸமில்

أرسلنا إلى فرعون رسولا فأسوا فرعون الرسولا فأخذناه أخذا وبيلا فكيف تتخون إن كفرتم يوم يجعل الولدان شيبا نسمع منفتر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا பூமியும் மலைகளும் ஆட்டம் கண்டு அதிலிருப்போரை உலுக்கி இன்னும் மலைகள் சிதருண்ட சிதறுண்ட ஆகிவிடும் நாளில் அவர்களுக்கு நடந்தேறும் வேதனை உண்டு இன்னா இலைக்கும் அலைக்கும் கமா இலா ரசூலா பால் நாம் ஒரு தூதரை அனுப்பி வைத்தது போன்று எங்கள் மீது சாட்சியாளராக ஒரு தூதரை உங்களிடம் நிச்சயமாக நாம் அனுப்பி வைத்தோம் ஃபிர் ரசூலா பின்னர் அத்தூதருக்கு மாறு செய்தான் ஆகவே கடினமான பிடியாக அவனை நாம் பிடித்து கொண்டோம் நீங்கள் விட்டீர்களானால் குழந்தைகளை நரைத்த கிழவர்களாக ஆக்கிவிடும் நாளில் நம்முடைய பிடியிலிருந்து தப்பித்து உங்களை நீங்கள் எவ்வாறு காத்து கொள்வீர்கள் அந்நாளில் நிகழும் பெரும் அமளியானதன் காரணமாக வானம் வெடித்து போய்விடும் அவனுடைய வாக்கு சந்தேகமின்றி செயல்படுத்தப்பட்டதாகிவிடும் இது ஒரு உபதேசமேயாகும் ஆகவே எவர் நாடுகிறாரோ அவர் தன் இரட்சகனின் பால் செல்லக்கூடிய வழியை எடுத்து கொள்வார் அஸ்லாமு வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து விவோஸ் ரம்ஜான் மாதத்தின் சிறப்புகளை நம்ம சேனலோட ஷார்ட்ஸில் பாருங்கள்